Friends, welcome to my channel. வாங்க இனிப்பு குழி paniyaram எப்படி ரொம்பவே டேஸ்ட்டாக சுவையாக செய்கிறேன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செய்ய போகிறோம். நான் அதுக்கு வந்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி, புழுங்கலரிசி, உளுந்து, ஒரு கைப்பிடி அளவு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் எல்லாம் சேர்த்து ஊற வச்சு அரைச்சி நான் மாவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாவு வந்துட்டு ஒரு 1 ஹவர் கிட்ட நான் அரைச்சி எடுத்து வச்ச மாவு. இந்தளவுக்கு கரெக்டான பதத்தில் நீங்களும் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம paniyaram எப்படி ஊற்றுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பணியாரக்கல் வச்சுருங்க. அதில் நல்லெண்ணெய் நான் எல்லா குழியிலையும் ஊற்றி வச்சுருக்கேன். ஃபுல்லாக ஊற்ற வேணாம், ஒரு ஆஃப் ஆஃப் அளவுக்கு ஊற்றி வைங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா இது போல் paniyaram கொஞ்சம் கொஞ்சமாக மாவள்ளி ஊற்றிக்கோங்க. ஒரு கரண்டி சின்னதாக எடுத்துக்கிட்டு இது போல் எல்லா குழியிலையும் நம்ம ஊற்றி வச்சிடலாம். பாருங்கள், கரெக்டாக எல்லாத்துலேயும் நம்ம ஊற்றிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ரெடியாகி வரணும். இந்தளவுக்கு நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் ஆயில் மேலே வந்துடுச்சு பார்த்தீங்களா? இப்படி வந்தால் தான் நல்லா paniyaram உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும்னு அர்த்தம். லைட்டாக திருப்பி விடலாம். பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. பேக் சைடு எல்லாமே நல்லா செவந்து கரெக்டான பதத்துக்கு இருக்குது. நம்ம அந்த ஸ்டேஜில் திருப்பி விட்டுக்கலாம். இது போல் எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டுட்டு பாருங்கள், அது கூட நம்ம நெய் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பணியாரத்து மேலேயும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் போட்டு விட்டுட்டு திருப்பி விடலாம். அந்த கம்பியால் பணியாரத்தை உள்ளே குத்தி பாருங்கள். அந்த கம்பியில் மாவு வரல அப்படின்னாக்க paniyaram வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்துலேயும் எடுத்து வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட paniyaram. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப தித்திப்பாக இருக்குது. எல்லாருமே லைக் பண்ணாங்க. நீங்களும் இது போல் ஈவினிங் டைமில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.